ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, Siddha மருத்துவர். ஸோ நாளைக்கு நமக்கு வந்து பொங்கல் வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம இருக்கோம். தமிழர்களோட முக்கியமான ஒரு திருநாள், வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திருநாள் அப்படின்னா அந்த பொங்கல் திருநாள் தான். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்கள் நம்ம எல்லாருமே ரொம்ப உறவுகளோடு சந்தோஷமாக ஹாப்பியாக நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாள் நம்ம முன்னோர்கள் வந்து வழி வழியாக கொண்டாடிக்கிட்டு வர இந்த சமயத்துல எல்லாமே இப்போ ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து கடைசி காலம் வரைக்கும் மூலிகைகளோட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சரி, நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா சந்தோஷமான நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மூலிகைகள் இல்லாம மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதை அடிப்படையாக வச்சுதான் ஒவ்வொரு காலநிலை மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? இப்போ தமிழ் வருடங்கள் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஏற்ற மாதிரியோ ஒவ்வொரு மாதத்திற்கும் ஏற்ற மாதிரி, இந்த மாதத்துல இப்படி வெயில் இருக்கும், இந்த மாதத்துல குளிர் இவ்வளவு இருக்கும், அதற்கேற்ற மாதிரியான உணவுகள் எடுக்கணும். விரத முறைகளாக இருக்கட்டும், வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய தமிழர்களோட வாழ்வியலோடு ஒன்றி அதனுடைய வாழ்க்கையை வந்து இப்படியெல்லாம் நம்ம கொண்டு போகணும். இந்த மாதிரியான உணவுகள், இந்த மூலிகைகள் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா நமக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் தினம் தினம் இப்போ காலையில வந்து இஞ்சி சாப்பிடுங்க, மதியம் சுக்கு, கடும்பகல் சுக்கு, இரவு கடுக்காய். அப்போ ஒரு நாளுக்கு இத்த இந்த மூலிகையே இந்தந்த வேலைகள் நம்ம சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம் சொன்ன நம்ம முன்னோர்கள், அதே மாதிரிதான் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரியான காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ விரதம் இருக்கிறீங்கன்னா விரதத்தை முடிச்சுட்டு அகத்திக்கீரை சாப்பிடுங்க. எதற்காக அப்படின்னா உடலோட உஷ்ணத்தை வந்து தணிக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் கோடை காலமோ இல்லை குளிர்காலமோ அதற்கேற்ற மாதிரியான நமக்கு வந்து உணவு முறைகள், இந்த மூலிகைகளை சேர்த்து சாப்பிடுங்க. நம்ம வீட்டுல செய்யக்கூடிய உணவே மருந்துன்ற கான்செப்ட் தான். ஒரு ரசம் நம்ம சாப்பிட்றோம்னாலும் அதுல இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே என்னன்னா நுண்கிருமிகளோ நமக்கு வந்து ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரியான வகைகள்ல பார்த்தோம்னா நம்ம கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு திருநாளும் ஆஹ் சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், வழிபாட்டு முறைகள், கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்கள், அங்க கொடுக்கக்கூடிய பிரசாத வகைகள் எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு தான் நம்மளுடைய முன்னோர்கள் வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்றது நம்ம உற்றார் உறவினர்களோட எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அப்படி அந்த பொங்கல் அப்படின்னு சொல்றது இது வந்து வெறும் ஒரு உணவுங்க. பொங்கல் சொல்றது ஒரு டிஷ் இல்லையா, நம்ம சாப்பிட்றோம். இதை வந்து ஒரு விழாவாகவே நம்ம எடுத்து கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன? அப்படி மூன்று நான்கு நாட்கள் நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? ஒவ்வொன்றுத்துக்குமே நிறைய காரணங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது நம்ம இப்போ தீபாவளி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்கு. நம்ம காலையில எண்ணெய் குளியல்ல இருந்து சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து Siddha மருந்துகள் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி இந்த பொங்கல் பண்டிகையும் அப்படின்னு பார்த்தோம்னா மூலிகைகளோட தொடர்பு இருக்கக்கூடியதுதான். ஏன்னா அந்த காலநிலை மாற்றம் ஏற்படும் போது, அந்த தைத்திங்கள் பிறக்கும் பொழுது நம்ம இந்த பூமி வந்து குளிர் நிலையிலிருந்து மார்கழி முடிஞ்சு இந்த தை மாசம் வரும்பொழுது பனிக்காலம் முடிஞ்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சம்மர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குளிர்காலம் முடிஞ்சு அந்த கோடை ஸ்டார்ட் ஆகும்பொழுது உடல்ல நிறைய பாதிப்புகள், அதாவது சில உஷ்ணம் தொடர்பான நோய்கள் வந்து ஏற்படலாம். அதே மாதிரி பூமியோட காலநிலை மாற்றம் ஏற்படும் பொழுது நிறைய தொற்று கிருமிகள், இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. எப்படி நமக்கு வந்து இந்த கோடை காலம் முடிந்து நமக்கு வந்து அந்த குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு தொற்று கிருமிகள் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் எல்லாருக்குமே வந்து ஃபீவர், கோல்டு, காஃப் அப்படியே வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இந்த தை மாதம் தொடங்கும் பொழுது இந்த பூமியில் ஏற்படக்கூடிய இந்த காலநிலை மாற்றத்தினால நோய்கள் ஏற்படுது. இதை தடுப்பதற்காக நம்ம வந்து ஒரு திருநாள் வச்சு அந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். ஸோ அப்படி பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது அப்படி பொங்கல்ல என்னங்க மூலிகை இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காப்பு கட்டுதல் அப்படின்ற ஒரு வழிமுறையை நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வழி வழியாக இந்த காப்பு கட்டுற விஷயத்தை வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிதான் இந்த பொங்கல் அப்படின்னு சொல்ற இந்த உணவுலுமே நிறைய மருத்துவ ரீதியான சூட்சமம் அடங்கி இருக்குன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த காப்பு கட்டுறதுல என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்கு நமக்கே தெரியும். இப்போ ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்குது, இல்ல நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மஞ்சள் நீரை தெளிக்கிறது, வேப்ப இலையை வைக்கிறது நம்ம வழக்கத்துல இருக்கு. ஏன்னா ஒரு பெஸ்ட் கிருமி நாசினி அப்படின்னு சொல்றோம். ஸோ மஞ்சளுக்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. Anti inflammatory property, antipyretic property இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸோ நமக்கு பாக்டீரியல், ஆன்டி வைரஸ் ப்ராப்பர்ட்டி இது எல்லாமே இருக்கிறது மஞ்சள். அந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்கு. இப்போ நமக்கு குளிர்காலத்துல இருந்து வெயில் காலம் வரும்பொழுது உடல்ல என்ன ஆகும்னா அந்த உஷ்ணத்துல வந்து மாறுபாடு ஏற்படுது. ஒரு சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். இல்ல அந்த குளிர்காலத்துல அதிகமா பார்த்தோம்னா நமக்கு மூட்டுக்கள் வாதம் அதிகரிக்கும் பொழுது மூட்டுக்கள்ல வலி ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், குளிர்காலத்துல சரியா நம்ம தண்ணீர் குடிக்காததுனால சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்ல சிறுநீரக பாதை தொற்று, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ, ரீனல் கால்குலை இது எல்லாமே ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதற்காக தான் அந்த காப்பு கட்டுறதுக்குன்னே மூலிகைகளை செலக்ட் பண்ணி இதெல்லாம் கண்டிப்பா நீங்க வைக்கணுங்க அப்படின்னு ஒரு ரூல்ஸ் மாதிரியே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். சரி, அப்படி என்னென்ன மூலிகைகள் அதுல இருக்குன்னா முக்கியமாக ஆவாரம் பூ.
ஸோ ஆவாரம் பூவை பற்றி தெரியாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆவாரை பூக்கும் காலத்தில் சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு பழமொழியே இருக்கு. அப்படி வந்து ஆவாரம் பூவை நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டே வந்து மருந்தாக பயன்படுத்தும் பொழுது பல நோய்களை நம்ம உடல்ல இருந்து அது விரட்டி அடிக்குதுன்னு சொல்லலாம். தங்கச்சத்து இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகைனா ஆவாரம் பூ தான். அடுத்தது பார்த்தோம்னா சிறுகன் பீலை அப்படின்னு சொல்லுவோம், பூளை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக வெண்மை நிற மலர்கள். கிட்னி ஸ்டோன்ஸுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் ஒரு ஹெர்ப் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்னியில் இருக்கக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக பாதை தொற்று இருக்குது, அதுதான் நிறைய பேருக்கு இன்ற இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ட்ரை வெஜனா இருக்கும், அதே மாதிரி யூரின் போகும்போது ரொம்ப எரிச்சல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் குணமாவதற்கு நமக்கு இந்த சிறுகன் பீலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக நம்ம வந்து பிரண்டை வைப்பாங்க. பிரண்டை எதற்காக வைக்கிறாங்கன்னா இந்த குளிர்காலத்துல நமக்கு வந்து ஜாயின்ட்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்டிஃப்னஸாக இருக்குது, கை விரல்கள் மடக்க முடியல, மூட்டுக்கல்ல வலி அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உடலுக்கு வந்து வலிமை சேர்ப்பதற்கு நம்ம பிரண்டையை வைப்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வேப்பம் இலைகள். ஸோ வேப்ப இலைகள் நமக்கே தெரியும், எவ்வளோ வைரஸ் தொற்று ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தாலும் நம்ம வந்து வேப்ப இலையை பயன்படுத்துகிறோம். அதுவும் முக்கியமாக நம்ம வாழ்க்கையோடு எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே வேப்ப இலை இருக்கும். அடுத்ததாக மா இலைகள். மா இலையும் அந்த மாதிரி தான். மாவிலை தோரணம் வைக்கிறது, வேப்ப இலை வந்து தோரணமாக கட்டுறதுக்கு காரணம் அந்த காற்றுல இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ், அதாவது நுண் கிருமிகள் வந்து வராமல், நம்ம வீட்டுக்குள்ள வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து அதை தோரணமாக கட்டி நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி இந்த காப்பு கட்டுவதற்குனே இந்த மூலிகைகளை சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது வந்து நமக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, இல்லை அதிகமான வயிற்றுப்போக்கு இருக்குது, நீர் கடுப்பு இருக்குன்னா உடனே இந்த மூலிகையை எடுத்து நம்ம வீட்டில் வந்து மருந்தாக இதை வந்து அரைச்சி சாப்பிட்டாவோ இல்லை கஷாயமாக குடித்தாலோ உடனே அது க்யூர் ஆகுன்றதுக்காக தான் காப்பு கட்டுதல் அப்படின்ற பேரில் இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் ரொம்ப எளிமையாக ஜீரணமாகக்கூடிய பொங்கல் வகையும் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ புது பானையில் நம்ம வந்து புது அரிசி இட்டு நம்ம வந்து பொங்கல் செய்து சாப்பிடும்பொழுது அதில் வந்து மிளகு எல்லாமே சேர்த்து வெல்லம் சேர்த்து சாப்பிடும்பொழுது ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகும். குழந்தைகளுக்கும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை இது உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு உணவு முறை தான். அதே மாதிரி தான் நம்ம உறவுகளோடு நம்ம சேர்ந்து ஹாப்பியாக இருக்கும்பொழுது ஸோ மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே விடுபட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பொங்கல் திருநாளை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ பொங்கல் பண்டிகையும் அதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், அதோட மருத்துவ குணங்கள் எல்லாமே பார்த்தோம். ஸோ இந்த பொங்கல் உங்கள் எல்லாருக்குமே சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் எல்லாரும் பொங்கலை கொண்டாடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.